இயேசு வராரு, சுவிசேஷத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாரு, பிசாசை புறம் துரத்துறார். அடுத்து சீசர்களை ஏற்படுத்துகிறார், அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அவங்களும் போகிறாங்க, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. சரிங்களா? அவங்களும் பிசாசெல்லாம் துரத்துறாங்க. அடுத்து இயேசு சொல்கிறாரு சீசர்களை பார்த்து, நீங்கள் போங்க, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, உங்கள் வார்த்தையை கேட்டு விசுவாசம் உள்ளவனாய் ஏற்றுக்கொள்ளுகிறவன் எவனோ அவன் ஞானஸ்தானம் பெற்று ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவன் ஞானஸ்தானம் பெற்று ரட்சிக்கப்பட்டுருவான். அந்த விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். கையை தட்டி. புரியுதுங்களா? உங்களை என்னையும் எந்த கேட்டகரியில் கொண்டு வந்து வச்சிருக்கிறாருன்னு. ஆமேன். ஆமாம், சுவிசேஷத்தை கேட்டு, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இருக்கிற விசுவாசிக்கிற உங்கள் மூலமாய் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, நீங்களும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக, பரப்பும்படியாக நீங்களும் நான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் பிசாசுகள் உங்கள் மூலமாக என் மூலமாகவும் ஓடும். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தம் அடைவார்கள். கையை தட்டி. இந்த ஆங்கிளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ப்ரேயருக்கு பயங்கர பலன் கிடைக்கும். இந்த ஆங்கிளை புரிஞ்சுக்கிடணும். ஆமாம், நான் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்துக்காக வாழ்கிற பிள்ளை, எனக்குள்ள தேவன் அதிகாரத்தை தந்திருக்கிறார். பிசாசெல்லாம் ஓடும், வியாதியஸ்தர் மேலே கையை வச்சிங்கன்னா அவர்கள் சுகம் அடைவார்கள். உங்கள் நோக்கம் என்னவா இருக்கணும்? ராஜ்யத்தின் சுவிசேஷம் பரவுறதா இருக்கணும். ஓகே, ஆமாம். பாருங்க, அடுத்து பாருங்க, கர்த்தர் நல்லவர். Thank you daddy, ஹalleluya, ஆமேன். அடுத்து பாருங்க, இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது உட்கார்ந்துட்டார் அங்க. அடுத்து அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கையை தட்டி நல்லா நல்லா புரிஞ்சவங்க மட்டும் ஆமேன். ஆமாம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியைகளை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். கையை தட்டி ஆமென். எதுக்கு அற்புத அடையாளம் நடக்குது? எதுக்கு பிசாசு ஓடுது? எதுக்கு பயங்கரமான காரியங்கள் நடக்குன்னா, உங்கள் மூலமாய் பிரசங்கிக்கப்படுகிற வசனத்தை உறுதிப்படுத்துவதற்காக தேவன் உங்களுக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் தந்திருக்கிறார்.
நம்புறீங்களா? இவ்வளோ பெரிய அழைப்பு உங்கள் மேலே இருக்குது. இந்த பிரசங்கத்தை மாம்சத்தில் கேட்க வச்சு உணரா விடாமல் ஆக்கிறோம் ஒரு கூட்டத்தை பிசாசு. அவர்கள் தான் வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள், முள்ளருகே இருக்கிறவங்க. சிலர் கேட்டும் பலன் கொடுக்க, இதை என்னத்தை போட்டு பிரசங்கம், காம நமக்கே ஓராயிரம் பிரச்சனை, நம்ம போட்டு என்னத்தை பிரதர் அப்படின்ட்டு அடுத்த கேட்டகரி. ஆமாம், ஆனால் ஒரு சில பேருக்கு மட்டுமே இன்னைக்கு தேவன் பேசுகிறார். ஒரு சில பேரை மட்டும்தான் தேவன் இந்த ஆராதனைக்கு கொண்டு வந்ததே ஒரு பெரிய நோக்கத்துக்காக. அவர்களை கொண்டு இனி அடுத்த வருகிற நாட்களில் தேவன் பலத்த காரியங்களை செய்வார். அப்பொழுது தேவனுடைய ராஜ்யம் பெரிதாய் கட்டி எழுப்பப்படும். கர்த்தர் நல்ல ஊழியத்தின் மூலமாய் அநேகர் விடுதலை ஆக்கப்படுவாங்க, உங்கள் மூலமாக, என் மூலமாக. கரங்களை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சாதாரணமாக நினச்சிடாதீங்க. சாதாரண மெசேஜ் மாதிரி தான் தெரியும், ஆனால் பயங்கர பவர் ஆன். உங்கள் மேலே அந்த அழைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள பயங்கரமாக இது ஒர்க் அவுட் ஆகும். பிரதர் அண்ட் சிஸ்டர், ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் உற்சாகமாக கவனிச்சுட்டே இருப்பீங்க. ஆவியானவர் உங்களுக்குள்ள பலத்த கிரியை செஞ்சுட்டே இருப்பார். அப்படின்னா நீங்கள் தான் அந்த ஆள். ஆமேன். உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசிகிட்டு இருக்கிறார். உங்களை மனசில் வச்சு தான் ஆண்டவர் பேசிகிட்டு இருக்கிறார். உங்களை தூக்கி எடுப்பார், உங்களை கொண்டு அதை செய்வார். ஓகே, காட் bless you. ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்கள்.